ஓகே.
ஏதோ மூக்கடைப்பு அதெல்லாம் இருந்துச்சாமா, அதெல்லாம் ரெடி ஆகி நல்லா அப்படியே எப்படி சொல்றது, உடம்பு நல்லா ஃப்ரீயா லூஸா இருக்குதாம்மா. அவர் ஒரு நேரம் தான் சாப்பிட்டாராமா.
சரி சரி.
அப்ப நான் சொன்னேன் நான், இல்ல அது நான் என்ன பண்ணிட்டேன், நீங்க ரெண்டு அண்ணா அன்னைக்கு கொடுத்து மிக்ஸ் பண்ணிங்க பாய், வேஸ்ட் ஆயிடக்கூடாதுன்ட்டு.
கசப்பு. சரி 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 சரி.
நான் வேற ஒரு மேனேஜருக்காக எடுத்து வச்சிருந்தேன், அவரு வேணும்னு வாங்கிட்டா சாப்பிட்டு சாப்பிட்டு இப்பதான் கூப்பிட்டா அப்படிங்க எனக்கு.
சரி சரி சரிங்க.
நல்லா இருந்ததுடா, என்னடா அது மருந்து, அதை இவ வேற இன்னொரு வாங்கினாருங்களாமா.
ஏதோ சரி சரி சரி.
அவர் ஏதோ 15 நாளா சாப்பிட்டு ஒண்ணுமே இல்லடா, நீ என்ன கொடுத்து இவ்வளவு சூப்பரா இருக்குது, மூக்கடைப்பு கை கால் வலி எல்லாம் இருந்து ஒரு நேரத்துக்கு இப்படி ரெடி ஆகுது அப்படின்னு நான் சொன்னேன்.
சரி சரி சரி.
சூப்பரா இருக்குங்கண்ணா, எனக்காக அவர் தனியா செஞ்சு கொடுத்தது. அப்புறம் அங்கேயும் இங்கேயும் சுத்தமா போயிட்டு வந்துட்டு இருந்தங்காட்டி கொஞ்சம் எடுக்க முடியாம ஆயிடுச்சு.
சரி சரி.
அது வேஸ்ட் ஆயிடக்கூடாதுன்னு தான் கலந்து உங்களுக்கு கொண்டு வந்து கொடுத்தேன் அப்படின்னு. அப்படியே அருமையா இருந்ததுடா உண்மையாலுமே, நல்ல மருந்துங்களா.
சரி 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 சார். சரி சரி சரி.
அப்புறம் நீங்க எனக்கு கொடுத்தங்காட்டிக்கு நான் அதை வேஸ்ட் ஆகக்கூடாதுன்னு ஒரு மேனேஜர் கொடுக்கலான்னு கொண்டு வந்தேங்க. அது கொஞ்சம் இருந்ததுங்க, ஒரு 5-6 நாளைக்கு இருந்துச்சு, நல்லா இருக்குதுண்ணா அப்படிங்க.
சரி சரி. சரி.
நான் அப்புறம் உங்களோட நான் திருப்பூருங்க அவரு, உங்க நம்பருக்கு கொடுத்து நான் பேச சொன்னேன்.
Super sir. சரிங்க சரிங்க.
அவர் ஃப்ரீ ஆகிட்டு.